Nee Naan Kaadhal சீரியலை பொறுத்தளவு இனிய எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ தன்னோட ரெண்டு பொண்ணுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு இல்லையா, அதனால் சிவராமன் வந்து பார்த்திங்கன்னா முறைப்படி மாப்பிள்ளையும் பொண்ணையும் மறு வீட்டுக்கு அழைச்சிக்கிட்டு போகிறதுக்காக, மறு வீட்டு விருந்துக்கு அழைச்சிக்கிட்டு போகிறதுக்காக இங்கே நம்ம ராகவோட வீட்டுக்கு வராங்க. வந்து இந்த மாதிரி பொண்ணையும் மாப்பிள்ளையும் நாங்கள் மறு வீட்டுக்கு அழைச்சிக்கிட்டு போகலான்னு இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் சுந்தரி இதை கேட்ட உடனே எங்கள் பசங்கள்லாம் அங்கே வரமாட்டாங்க, உங்கள் வீட்டுக்கெல்லாம் வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லி பிரச்சனை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. சுந்தரியை தவிர மற்ற எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஓகே அப்படிங்கிற மாதிரி தான் பேசுவாங்க. ஆனால் சுந்தரி மட்டும் வந்து பார்த்திங்கன்னா வேணும்னே இப்படி சொல்லிக்கிட்டு இருக்காங்க இல்லையா. ஸோ நம்ம raghav வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே சொல்லாமல் இருக்கிறாப்புல. ஆனால் பக்கத்தில் இருக்கிற நம்ம abi சும்மா இல்லாமல் இப்போ நீங்கள் விருந்துக்கு வர ஓகே சொல்லலை அப்படின்னா எட்டு மாதம் விஷயத்தை எங்கள் அப்பா அம்மா கிட்ட சொல்லிவிடுவேன் அப்படிங்கிறத சொல்லி விடுறாங்க. ராகவும் வேறு வழியே இல்லாமல் நாங்கள் விருந்துக்கு வரோம் அப்படின்னு சொல்லி சம்மதம் தெரிவிச்சிடுறாரு. இதுக்கப்புறம் என்ன நடக்கும்? ஸோ ரொம்பவுமே சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா மறு வீட்டு விருந்துக்காக அங்கே சிவராமன் வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே ஆரத்தியெல்லாம் எடுத்து தடபுடலாக விருந்தெல்லாம் வச்சு கறி சோறு ஆக்கி போடுறாங்க. அங்கே நடக்கிற சில ஃபன்னான விஷயங்கள்லாம் அப்கமிங்கில் வரும்போது பார்த்துக்கலாம். நன்றி.